எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல ஆபத்தோத்தாரண மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தேவர்களுக்கு அசுரர்களால துன்பம் வருது. மனுஷங்களுக்கு வறுமை, பிணி, எதிரிகளின் சூழ்ச்சி, சில சமயம் உறவினர்கள் மூலமா வரும், சில சமயம் திடீர் விபத்துகள், சட்டத்தின் பிடியில் சிக்கி சிலர் திண்டாடுறாங்க, பண கஷ்டம், மன கஷ்டம், இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் வருது. இப்படி கஷ்டங்கள் வரும்போதெல்லாம் இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறோம்? நம்ம போன பிறவில ஏதோ பெரிய பாவம் செஞ்சிருக்கோம், அதனால தான் இப்படி கஷ்டம்லாம் வருது, எல்லாம் என் தலை விதி அப்படின்னு அந்த கஷ்டத்தை நீக்கிறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்காம அதை அப்படியே விட்டுடுறோம். இத சரி பண்ணவே முடியாது அப்படின்னு ஒரு முடிவுக்கும் வந்துடுறோம். நம்மோட நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ற மாதிரிதான் நமக்கு இன்பங்களும் துன்பங்களும் வருது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அதனாலதான் இந்த துன்பங்கள் வந்துருச்சு அப்படின்னு அதை தீர்க்க முயற்சி எடுக்காம இருக்கக்கூடாது. தேவலோகத்துல வாழ்ற தேவர்களுக்கு அசுரர்களால துன்பம் வருது. மனுஷங்களை போலவே தேவர்களும் அப்பப்போ சில தவறுகளை புரியிறாங்க. அதன் காரணமாத்தான் அவங்களுக்கு அசுரர்களால இன்னல்கள் நேருது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இதுக்கு உதாரணமா நிறைய சொல்லலாம். எம்பெருமானை மதிக்க தவறிய தட்சன் யாகத்திற்கு தேவர்கள் போயிருக்க கூடாது. ஏதோ மதிமயக்கத்தின் காரணமா அவங்க போறாங்க. அதுக்கு தண்டனையா தேவர்களுக்கு பலவிதமான துன்பங்கள் வருது. நாம செஞ்ச பிழைக்காகத்தான் அசுரர்களால இந்த துன்பம் வந்திருக்குன்னு தேவர்கள் அப்படியே விட்டுட்டாங்களா? இல்ல. அத்தகைய துன்பங்கள் வரும்போதெல்லாம் தேவர்கள் ஆபத்பாந்தவா எங்களை இந்த துன்பத்திலிருந்து காப்பாற்றுங்கள் அப்படின்னு தேவர்கள் கேட்டதும் இறைவன் தேவர்கள் செஞ்ச தவறுகளையெல்லாம் பொருள்படுத்தாம ஓடோடி வந்து காப்பாத்துவாரு. ஏன்னா எத்தகைய நிலையையும் மாற்ற வல்லவர் இறைவன் அப்படிங்கிறது தேவர்களுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் அவங்க கஷ்டம் வரும்போதெல்லாம் மனமுருகி இறைவனை அழைக்கிறாங்க. தட்சன் நடத்திய யாகத்துல கலந்து கொண்ட தீவினை பயன்தான் சூரபத்மன் என்ற அசுர வடிவில அவங்கள தாக்குது. அப்போ சிவபெருமான் அஞ்சேல் அஞ்சேல் என்று அபயவரதம் காட்டி நெற்றிக்கண்ணிலிருந்து அற்புதமான தீப்பொறிகளை உருவாக்கி ஆறுமுகனை தோன்ற செய்து அந்த சூரபத்மனை அழிக்கச் செய்கிறார்.
அதே போல பாற்கடலை கடைவதற்கு தேவர்கள் சிவபெருமானிடம் ஆலோசனை செய்யாமலே பாற்கடலை கடையிறாங்க. அதன் காரணமாகத்தான் பாற்கடலை கடைவதற்கு அவர்கள் பயன்படுத்திய வாசுகி என்ற பாம்பானது ஆலகால விஷத்தை கக்குது. அந்த ஆலகால விஷம் அகிலத்தையே அழிக்கும் போது தேவர்கள் ஹரஹர சிவா ஹரஹர சிவான்னு அந்த சர்வேஸ்வரனைத்தான் சரணடைகிறாங்க. உடனே சிவபெருமானும் ஓடோடி வந்து அந்த விஷத்தை தானே உண்டு உலகத்து உயிர்களை எல்லாம் காப்பாத்தினாரு. நம்ம பூர்வ ஜென்ம வினைகள் தான் காரணம்னு நம்ம முடிவு கட்டாம சர்வேஸ்வரனை வணங்கி ஆபத்திலிருந்து விலகணும்னு அழைச்சா இறைவன் ஆபத்பாந்தவனாக ஓடி வந்து காப்பாத்துவான் என்பதை உணர்த்துவதே இந்த ஆபத்தோத்தாரண மூர்த்தி தத்துவம். அடுத்து பற்றினை துறந்து வாழ்ற முனிவர்களுக்கும் மகான்களுக்கும் எப்படியெல்லாம் கஷ்டம் வருதுன்னு பார்ப்போம். பொதுவா சாதுக்கள் அடுத்த வேளை உணவை பத்தி கூட கவலைப்பட மாட்டாங்க. அனைத்துக்கும் ஆதாரமா அவங்க நினைக்கிறது சிவபெருமானை மட்டும்தான். அப்படி இருக்கிற சாதுகளுக்கு கிடைக்க வேண்டிய உணவு அவங்கள தேடி வரும்படி இறைவன் செய்வார். அதே மாதிரி ஆரம்ப சாதகர்களுக்கு ஏற்படுகின்ற இன்னல்களை பத்தி பார்ப்போம். ஆசை, கோபம், சுயநலம், விருப்பு வெறுப்பு இந்த நிலைகளை கடக்க முயலும் ஆரம்ப நிலை சாதகர்களுக்கு ஆசையும் கோபதாபங்களும் இடையிடையே தோன்றி அவர்களை கீழ்நிலைக்கு இழுத்துச் செல்லும். அந்த சமயத்துல எம்பெருமானாகிய சிவபெருமானை ஆபத் பந்தவா என்னை இந்த இன்னல்களிலிருந்து நீங்க தான் விடுவிக்கணும் அப்படின்னு மனம் உருகி வேண்டினா கண்டிப்பா இறைவன் ஓடோடி வந்து அனைத்து இடர்களையும் களைவான். அதை விட்டுட்டு எல்லாம் நம்ம விதிப்படிதான் நடக்கும், என்னால ஆன்மீகத்துக்குள்ளெல்லாம் போக முடியாது அப்படின்னு நம்மளே முடிவு பண்ணி அதை கைவிடக்கூடாது. விதி என்பதும் பூர்வ கர்ம வினைகள் என்பதும் சத்தியமான உண்மைதான். ஆனா எப்படிதான் இருந்தாலும் எந்த கர்மத்துக்காக நமக்கு இன்னல் வந்திருக்கு அப்படின்னு உறுதியா தெரியாத நிலையில நம்ம ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. எந்த துன்பம் வந்தாலும் ஆபத் பந்தவா இந்த இடையிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொன்னா விதிப்படி நம்ம துன்பம் அடைய வேண்டி இருந்தாலும் அதை மாற்றி அமைக்கிற வல்லமை இந்த ஆபத்தோத்தாரண மூர்த்திக்கு உண்டு. சிவபெருமானை சூழ்ந்தபடி அளவிட முடியாத தேவர்கள், சித்தர்கள், அசுரர்கள், தைத்தியர், கருடர், கின்னரர், நிருதர், கிம்புருடர், காந்தருவர், இயக்கர், விஞ்சையர், பூதர், பைசாசர், அந்தரர், முனிவர், உரகர், வானவத்தவர், போக பூமியர் என்னும் பதினெட்டு கணங்களும் அவரை போற்றி பணிந்த வண்ணம் உள்ளார்கள்.
பரஞானம், அபஞானம், விநாயகன், முருகன், அபிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராராணி, சாமுண்டீஸ்வரி போன்ற சப்த மாதாக்களும் இறைவன் புகழை பாடிய வண்ணம் உள்ளார்கள். சங்கு, சக்கரம், கதை, கட்கம், கோதண்டம் ஆகிய பஞ்ச ஆயுதங்கள் தாங்கிய திருமாலும் பிரம்மதேவர், சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், பிரகஸ்பதி, சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற நவ கிரகங்களும் சிவபெருமானின் அருளை வேண்டி நிற்கிறாங்க. மேலும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அகத்தியர், அங்கீரசர், கௌதமர், காசியர், புலத்தியர், மார்க்கண்டேயர், வசிஷ்டராகிய சப்த முனிவர்களும் நான்கு பக்கங்களிலும் உள்ளனர். இவர்கள் அனைவரும் துன்பம் ஏற்படும் போது இறைவனை மனமுருகி அழைத்ததால் எம்பெருமான் ஆபத்பந்தவனாக, ஆபத்தோத்தாரண மூர்த்தியாக அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப உருவம் எடுத்து அவர்கள் துன்பத்தை போக்கி அருள்கிறார். ஆபத்தோத்தாரண மூர்த்தி என்பதற்கு ஆபத்திலிருந்து தூக்கி விடுபவர் அப்படின்னு பொருள். இந்த ஆபத்தோத்தாரண மூர்த்தியை சிதம்பரத்தை அடுத்துள்ள சீர்காழியில நம்ம தரிசிக்கலாம். இப்போ முதலாம் திருமுறையில திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடல் ஒன்றை பார்ப்போம். மறை கலந்த ஒளி பாடலோடு ஆடலராகி மழு ஏந்தி இறை கலந்த வெள்வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன் கரை கலந்த கடியார் பொழில் நீடு உயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரம்மாபுரம் மேவிய பிம்மான் இவனன்றே. அதாவது தான் ஓதும் வேத ஒலிகள் காற்றினில் கலக்கும் வண்ணம் உரத்த குரலில் வேதங்கள் பாடியவாறும் நடனம் ஆடியவாறும் இருக்கும் எம்பெருமான் தனது கையில் மழு ஏந்தியவராக உள்ளார். அவர்பால் தீவிரமான காதல் கொண்டிருந்த நான் அவரை அடைய முடியாத ஏக்கத்தினால் எனது உடல் மெலிய எனது கைகளில் அணிந்திருந்த வெண்முத்து வளையல்கள் நழுவி விழுகின்றன. இவ்வாறு எனது வளையல்களையும் எனது உள்ளத்தினையும் கவர்ந்த கள்வனாக அவர் இருக்கிறார். செழித்து நெருங்கி வளர்ந்துள்ள சோலைகளில் தனது கதிர்கள் சிந்தும் வண்ணம் பிறைச்சந்திரன் உலவும் சோலைகள் நிறைந்த பிரம்மபுரம் என்று அழைக்கப்படும் சீர்காழி தலத்தில் எனது உள்ளத்தினை கவர்ந்த கள்வன் உறைகின்றான். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.